நான் வந்து ஃபஸ்ட்டு ஏப்ரல் மாதம் வந்து இந்த டெம்பரரி இது ஃபுல் இம்ப்ளான்ட் பண்ணிவிட்டு டெம்பரரி பல் சிக்ஸ் மந்த்ஸுக்குன்னு சொல்லி கொடுத்தாங்க. அதை வச்சுட்டு போனேன். அதே ரொம்ப நல்லா தான் இருந்தது. ஆனால் அவங்களோட ரெக்கமெண்டேஷன் வந்து இது வந்து சிக்ஸ் மந்த்ஸுக்கு யூஸ் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் வந்து டியூரபிள் பல் இது போட்டுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால அந்த கரெக்டாக சிக்ஸ் மந்த்ஸ் முடிஞ்சோடனே மேம்க்கு ஃபோன் பண்ணிவிட்டு வந்து பண்ணேன். எல்லாமே குயிக்காக நல்லா ஸ்மூத்தாக முடிஞ்சுது. அந்த சிக்ஸ் மந்த்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் நல்லாவே இருந்தது. ஆனால் இப்போ அவங்க போட்டிருக்கிற அந்த டியூரபிள் பல் வந்து இன்னும் சூப்பராக இருக்குது. சாப்பிட்டது வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு த்ரீ மந்த்ஸுக்கு ரெக்கமெண்டேஷன் சொல்லியிருந்தாங்க. அதாவது இந்த கோதுமை அந்த மாதிரி இந்த பூரி அந்த இது படக்கூடாது, அப்புறம் கொய்யாக்காய் இது மாதிரி சாப்பிடக்கூடாது.
ஹார்டான ஐட்டம்.
அது ஒரு த்ரீ மந்த்ஸ் அப்படியே ஃபாலோ பண்ணேன். அப்புறம் அது என்னென்ன ரெக்கமெண்டேஷன் சொல்லியிருந்தாங்களோ அதெல்லாம் அப்படியே ஃபுல்லாக ஃபாலோ பண்ணேன். நைட் கார்டு முதல் ஒரு நைட்டு கூட மிஸ் பண்ண கிடையாது. நேச்சுரல் டூத்துக்கு அடுத்தபடியாக பெஸ்ட் ஆல்டர்னேட்டிவ். எனக்கு வந்து லோக்கல் அனஸ்தீசியா கொடுத்து பண்ணாங்கன்னா அவ்வளோ எஃபெக்டிவாக இருக்காது. கொஞ்ச நேரத்தில் அந்த எஃபெக்ட் போயிடும். அதுக்கு தான் உங்ககிட்ட கேட்டேன், இதுக்கு என்ன பண்ணாங்க, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னீங்க. அது மாதிரி அவ்வளோ பல்லு எடுத்திருக்குது, உடனே இம்ப்ளான்ட் வச்சுருக்காங்க. கொஞ்சம் கூட பெயின்கிற இதே இல்லை. பொதுவாக ஒரு பல்லில் ட்ரீட்மெண்ட்டுக்கு க்ளீன் பண்ண போனால் கூட அந்த ஒரு கூச்சம் இருக்கும், ஏதோ ஒன்று இருக்கும். இதில் அதுவும் இல்லை. அந்த லோக்கல் அனஸ்தீசியா கூட இதுக்காக ஒரு இன்ஜெக்ஷன் கொடுக்குறாங்களே, அந்த இன்ஜெக்ஷன் அந்த ஊசி பெயின் கூட கிடையாது. ஏன்னா முதல்ல ஒரு ஸ்ப்ரே வச்சு அதை இது பண்ண வச்சுருந்தாங்க. எத்தனையோ லோக்கல் அனஸ்தீசியா பண்ணியிருக்கிறோம், எந்த பார்ட்ஸுக்குனாலும் சரி, பல்லுக்கு எஸ்பெஷலி. இதில் அந்த ஊசி போட்டு அந்த சுக் குச்சிங்கிற அந்த பெயின் கூட கிடையாது. இம்ப்ளான்ட் முடிஞ்ச பிறகு எந்த டைம்லையும் இது வரைக்கும் அதான் மேம்கிட்ட சொல்லிகிட்டு இருந்தேன், எனக்கு பெயின்கிற இது கொஞ்சம் கூட ஒரு சின்ன அளவில் கூட வந்தது கிடையாது, டிஸ்கம்ஃபர்ட்டே வந்தது கிடையாது.